நீங்களோ
இந்த விஷயம் நான் வாழ்க்கையில் பார்க்கல.
எவ்வளோ கஸ்டமர் இப்போ நார்மலாக வந்துருப்பினா?
இப்போ அவரேஜாக இப்போ ஒரு மாதத்திலேயே எங்களுக்கு more than 500 people, 100% 500 people file open பண்ணியிருக்கோம்.
Two people fell on my leg and then it twisted. So
இந்த விஷயத்தை நீ ஏன் முதல் போடையில இவ்வளோ காலமா ஏன் போட ஆவிட்ட நீ எல்லாம் கேட்டிருக்கணும்.
emergency doctor, like, and they put some wrapping on it, and then once I took it off, it hurts again, and it didn't help me. But when I went to herbal treatment, it's actually helping me.
இந்த லொக்கேஷன் வந்து இப்போ பயங்கர பிஸி ஆயிட்டுது. அப்போ எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கே டைம் இல்லாமல் இருக்குது.
இங்கே வந்துடும்னா கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது அப்பாக்கு.
சரி,
இந்த கால், அவருடைய காலெல்லாம் முந்தி யானை கால் மாதிரி இருந்தது.
கெவின் வின்னண்ட் இருந்தது, இப்போ மாத்திட்டினா
And today is day two. From day one to now, I find a difference.
இருந்து அடிச்சிருக்கீங்க, ஜெர்மனில இருந்து அடிச்ச நீங்க, சுவிஸ்ல இருந்து அடிச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் என்னென்னு நாங்க செய்யறாண்டு நினைக்கிறேன். லண்டன்ல இருந்து ஒரு அண்ணன் எல்லாம் வர போறாரு நினைக்கிறேன். இந்த மாதிரி
வீடியோ போட்டு நாங்கள் ஒரு என்னென்னு சொல்கிறோம், இது என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால், எங்கட திறமை யாருக்கும் தெரியாது.
ஏதோ ஒரு வருத்தத்துல ஃபீல் ஆகி இருந்து கொண்டிருந்தார்கள் வந்து நிறைய பேர் மாறி போயிருக்கணும். இப்படி ஒரு விஷயம் செய்யறேன்னா என்னென்ன தேவை வேலைக்கு? வேலை ஏதான் குவாலிஃபிகேஷன் தேவையோ அவைக்கு அப்படிதான்.
ஸோ அப்படி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புறேன். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்து இருக்கிறோம்னா மார்க்கம் அண்ட் மெக்னிக்கலும் மார்க்கம் அண்ட் சீல்ஸுக்கும் நடுவில் உள்ள ஒரு பிளாசா உண்டு, மெக்னிக்கல் சென்டர் என்று சொல்லி. இதுக்கு நாங்கள் முதலும் வந்திருப்போம். முதல் பேர் பார்த்தீங்கன்னா கெவின் வின்னண்ட் இருந்தது, இப்போ மாற்றிட்டினோம் சித்தா மெடிசின் என்று சொல்லி மாற்றிருக்கிறோம். இந்த வீடியோ நான் போட்டதுலேருந்து எனக்கு வந்த கோல் என்னால் தாங்க இயலாது, அவ்வளவுக்கு நிறைய கோள்கள் வந்தது. ஸோ அந்த கோள் எல்லாம் ஏன் வந்ததுன்றதையும், எப்படி இங்கே இந்த மெடிசின் லைக் இந்த சம்மந்தப்பட்ட சித்தா மருத்துவம் என்னென்று நடந்து கொண்டிருக்கிறதும், எத்தனை பேர் வந்தவ, என்ன நடந்து கொண்டிருக்கு எல்லாமே உங்களுக்கு விளக்கம் சொல்ல போகிறேன். அதை விட இதில் மெயினாக சில உங்களுக்கு தேவையான ஒரு விஷயங்களும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ நான் ரோட்டில் போயிருக்க என்ன கண்டா ஆக்களுக்கு சில பேருக்கு தெரியும் தமிழாக்கள். ஸோ அதை நிறைய பேர் என்ன ரோட்டில் கண்டே சொல்லியிருக்கணும், தாங்கள் வந்து இந்த விஷயத்தை நீ ஏன் முதல் போடையில் இவ்வளோ காலமாக ஏன் போட ஆவிட்ட நீ எல்லாம் கேட்டிருக்கணும். ஸோ அதெல்லாம் எனக்கு கேட்க நல்லா இருக்கு. இப்போ நல்ல ரிவ்யூ வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நான் போட்ட வீடியோவில் பார்த்து ட்ரீட்மெண்ட் அதுவும் ஒரு பெரிய ஒரு உடம்புக்கு ஏறாத ஒரு வருத்தம் உண்டு மாறுறன்றது கேட்க நல்லா இருக்கும். உண்மையிலேயே அது ஃபீல் நல்லா இருந்து அப்படி நிறைய பேர் கேட்டுட்டு தான் கால் பண்ணியும் சொல்லியிருக்கிறோம். அதை விட இப்போ நான் இங்கே வந்து பார்த்த அளவில் ஒரு 500 கஸ்டமருக்கு மேலே வந்திருக்கணும். 500 கஸ்டமரும் ஏதோ ஒரு வருத்தத்தில் ஃபீல் ஆகி இருந்து கொண்டிருந்தார்கள் வந்து நிறைய பேர் மாறி போயிருக்கணும். நிறைய பேருக்கு மாறி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கு இவர்கிட்ட அந்த மருத்துவத்தில். இது என்னென்று சொல்ல வேணுமெண்டா இவர்கிட்ட போய் கேட்க போகிறோம். இதுகளோட விளக்கங்கள் இனி இது கணக்கு கேள்வி கேட்டிருக்கிறேன், நிறைய பேர் சொல்லியிருக்கேன் இது எல்லாமே உண்மையா, இப்படியெல்லாம் நடக்குமா எல்லாம் நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ அது பர்சனலாக எனக்கு கால் பண்ணி அடிச்சிருக்கிறோம் நிறைய பேருக்கு. இப்போ கேப்பினம் இப்படி தம்பி நான் இவ்வளோ காலமாக மாற இல்லாமல் இருந்த வருத்தம் எனக்கு இப்போ மாறிட்டுது, அதெல்லாம் எனக்கு நம்ப இல்லாமல் இருக்குன்னு எல்லாம் சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும், உதவியாக இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அவைகளுக்கு அனுப்பி ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டு அவைகள் பார்த்துட்டு சொல்லி இப்போ அவைக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். இப்படியான விஷயங்கள் நிறைய பேர் தெரியாமல் இருந்திருக்கு இவ்வளோ காலம். நான் இந்த வீடியோ போட்டதுல தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து நிறைய பேர் அந்த விஷயத்துலேருந்து சரியாகி வந்திருக்கேன். இப்போ குணமடைஞ்சதுன்றதை விட இது என்ன செய்யும்னா உங்களை அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் நல்லா ஒரு இப்போ நீ பெயின் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாற்றி விடும். அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்கணும்ன்றது இதில் இருக்கிற அந்த மெயின் அது ஒரு உண்மை தன்மை உண்டு. எனக்கு வகத்தில் ஒரு நோய் ஒன்று இருந்தது. அந்த நோய் நான் இந்த மருந்து பாவிச்சு உடனே எனக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு நல்ல ஒரு மாற்றம் ஒன்று இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த நோய் இல்லை. அதை விட என்னில் ஒரு பழக்கம் இருக்குது, அந்த உடம்பு குறைக்கிறேன்னு நான் சொல்லியிருப்பேன். அதை நான் வேண்டி நான் பாவிக்கவே இல்லை. என்னில் இருக்கிற பழக்கம் இந்த மருந்து எல்லாமே கண்டினியூவாக போட்டுக்கொண்டிருக்க மாட்டேன். அது என்னில் இருக்கிற பழக்கம், அது என்னோ தெரியாது. அதெல்லாம் செய்தான் மாறி இருக்கும். 500 பேர் வந்திருக்கிறோம்டா, 500 பேரில் எனக்கு இப்போ வரைக்கும் சும்மா பேடாக தேவையில்லாத ஆட்கள் தேவையில்லாத கதை கதைச்சிருக்கிற மொழியை, ஆனால் வருத்தம் தாங்கள் வந்து இதில் மாறி இல்லை இதெல்லாம் ஓகேயா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறோம். அது உண்மையிலேயே எனக்கு ஹாப்பி இந்த விஷயம். அடுத்து இப்படியான வீடியோ போடுறதுக்கு நீங்கள் என்ன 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 நினைக்கிறீங்களா? நான் இப்போ ஒரு விஷயத்தை வெளிப்படுத்திக்க 100% உண்மை எனக்கு தெரியாது. இப்போ தெரிஞ்சு கொள்ள இல்லை, அது நான் அவர்கிட்ட மூளைக்குள்ள போனால் தான் தெரியும் அவர்கிட்ட என்ன இருக்குன்றது. இந்த வீடியோ நான் எடுக்கிறது கூடி 1.5 மாதத்துக்கிட்ட வெயிட் பண்ணி தான் எடுத்தேன் நான். ஏன்னா மற்றது இப்போ சாப்பாடு வீடியோ வேறு கடையில் எடுக்கிற வீடியோ பிரச்சனை இல்லை, என்ன பண்ணிட்டு போகலாம். இந்த வீடியோ வடிவாக விசாரித்து தான் நான் எடுத்தனால அது உண்மையிலேயே வேத்தாக இருந்திருக்குது. உங்களுக்கும் வேத்தாக இருந்திருக்கு, எனக்கும் வேத்தாக இருந்திருக்கு, சுற்றி இருக்கிற முழு பேருக்கும் வேத்தாக இருந்திருக்கு. உங்களோட நேம் என்ன?
என் பேர் யதுஷன்.
சொன்னா.
அப்பாவுக்கு நார்மலாக வாரத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு நார்மலாக அவருக்கு பின்னான் நாரி நோது, அது பின்னான் நாரி நோரும் இந்த காலுக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
ஆ ஆ ஆ
அதால் தெரிஞ்சாக்கில் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணி இங்கே வந்து பார்க்குறதுக்கு இங்கே வந்துடும்னே கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது அப்பாவுக்கு.
ஆ ஆ சரி.
இந்த கால் பத்த கட்ட தொடங்கினோடனே லைக் அவருடைய காலெல்லாம் முந்தி யானை காலம் மாதிரி இருந்தது, சின்ன சின்னனா வர தொடங்கினது.
ஆ ஆ
இந்த திரும்ப அவருடைய மசில்ஸ் முந்தியெல்லாம் லைக் ஃப்ரோசனாக இருந்தது, லைக் எல்லாம் லூஸாக வர தொடங்கினது.
ஆ
அதில் இந்த பத்தை கட்டி இந்த மசாஜ், இந்த எண்ணெய் மசாஜ் எல்லாம் செய்து எல்லாம் அந்த ஒரு கல்லும் போடுறதுண்டு.
ஆ ம்
அதால் போட்டு போட்டு இப்போ இந்த கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது.
ஓ
இப்போ வாரது 10 நாள், இப்போ எனக்கு 10 நாள் 10 நாள் வந்து இப்போ முந்தி வரைக்கும் ஒரு படம் இருக்குது.
10 நாள் ஆகிட்டு வந்து. Okay okay. இப்போ வரைக்கும் எப்படி வந்த வேற?
காலை முக காலை
ஓ காட்டுங்க பாப்போம். அவருக்கு என்னடா வீடியோவில் வந்து கதைக்க கொஞ்சம் வெக்கப்படுறாரு, வெக்கப்படுறார். உண்மையிலேயே கணக்க பேருங்க, எங்கட நாட்டு ஆக்கள் மட்டும் இல்லை வேற நாட்டு ஆக்களும் வந்திருக்கிறோம்.
வேறு வேறு ஆக்களும் மாறி இருக்குது.
ஓ நிறைய பேருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் செய்து சரியாக வந்திருக்குது. அதுவும் மெயினாக அந்த கால் நோவல், அந்த தண்ணி வர்றேன்னு சொல்கிற விஷயம் எல்லாம் மாறி இருக்குது. அதை விட வேறு வருத்தம் சொன்னால் அதுவும் மாறி இருக்குது. இப்போ ஆளை போய் மீட் பண்ண போகிறோம். ஆள் சரியான பிஸி, ஆளை பிடிக்கிறதே கஷ்டம். ஒரு ஃபோனிலேயே பிடிக்கலாம் கிடக்கு, எனக்கு தேவையான கூட பிடிக்கலாம் அளவுக்கு ஆள் பிஸி ஆகிட்டுது.
அதான் அதான் லைக் ஏழு நாளும் சரியா பிஸியாக இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்படியா முந்தி இருந்தது, லைக் திக்காக இருந்தது. இதெல்லாம் முந்தி லைக் வெறுத்து வெறுத்து லைக் என்ன லைக் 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 வெறுத்த மாதிரி லைக் ஆடாம இருந்த வருத்தம் லைக் வரைச்ச மாதிரி இருந்தது.
ஆ விரைச்ச மாதிரி, விரைச்ச மாதிரி. ஏ
இப்பெல்லாம் கொஞ்சம் இப்போ பார்த்தா அது கொஞ்சம் லூஸாக இருக்குது. லைக் இனி இதெல்லாம் ஆடுது.
ஓகே ஓகே,
இதெல்லாம் முந்தி லைக் பெருசாக இருந்து இப்போ பார்த்தா இதெல்லாம் குறைஞ்சிருக்குது. லைக் இந்த வீக்கமெல்லாம் குறைஞ்சிருக்குது.
வீக்கம். ஓகே, இப்போ அதை பார்க்க என்ன மாதிரி இருக்குன்னா மரக்கட்டை மாதிரி அந்த விரைச்சி போன மாதிரி கிடக்குது.
ஆ.
இப்போ அவர் எல்லாம் நடந்து வந்தவர். இப்போ நான் பார்த்தேன், அவர் நடந்து தான் உள்ளே போனது.
ம்.
அப்போ தான் அவர்கிட்ட விளக்கத்தை கேட்போம் வந்தேன். அவர்கிட்ட மகன் அதன் விளக்கம் சொல்லியிருக்கார். இப்படி ஒன்று இல்லை, பல விஷயங்கள் மாற்றிருக்கிறார்.
Okay, I was having a conversation with a good friend of mine, and I expressed what he asked me if I have a health issue. And I said, yes, this is the first that came to my mind. And based on our conversation, he recommended me to this clinic. And I take the opportunity because I'm looking for resolution for my knee pain.
Mm-hmm. Okay.
So I come make appointment to do his first regular treatment, my pulses, and he told me the procedure. And today is day two.
Day two.
Yeah, from day one to now, I find a difference. But I want to wait until the full treatment is finished. Then I can say, well, okay, it make a huge difference or medium or whatever range it feels.
Mm-hmm.
But I'm finding it's getting better, and it's a slow process.
Mm-hmm.
So I guess it will take it some time.
Yeah. And so based on whoever referred to you, their experience is very positive. Am I correct?
Yes, or else he wouldn't recommend that to me. He's a very good friend of mine too. He's from your country, Sri Lanka.
Mm-hmm.
Very good guy.
What's your background, if you don't mind me asking?
I'm from Guyana, and now I'm Canadian.
Okay. Okay. So basically, this herbal knee compress is basically helping you so far, but then obviously this is your second treatment. You probably have to go through another 10 to 15 treatment to get the maximum result.
Okay, well, yes, I was told three times of this, but I don't know what are the other treatment, but I'm willing to do whatever is absolutely necessary.
<laughs> All right. All right.
Yeah.
Thank you very much, sir. I really appreciate your feedback.
You're welcome.
<laughs>
Thank you.
இருந்து அடிச்சிருக்கீங்க, ஜெர்மன்லேருந்து அடிச்சீங்க, சுவிஸ்லேருந்து அடிச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் என்னென்னு நாங்கள் செய்கிறோண்டு நான் நினைக்கிறேன். லண்டன்லேருந்து ஒரு அண்ணன் எல்லாம் வர போகிறாரு நினைக்கிறேன். இந்த மாத கடைசி இதுலையோ வர்றார், நேராக வந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி அவ்வளோத்துக்கு வித்தியாசம் காட்டியிருக்குன்றது சந்தோஷமா இருக்குது. வணக்கம் அண்ணா.
வணக்கம் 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 வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்ல நல்ல. நீங்கள் கனகாலம் பெரிய உங்களை பிடிக்கிறது சரியான கஷ்டமா கிடக்கு.
கண்ணால் கண்டு என்ன கஷ்டம் பிடிக்கிறதே கஷ்டம்.
ஆளை பிடிக்கிறது பயங்கர கஷ்டமா இருக்கு. இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மோகனையோட வந்து நிற்கிறோம்.
ம். ம்.
ஸோ அந்த நிறைய விஷயங்கள் ஹாப்பியா இருக்குது கேட்க.
ம்.
கோளுகள் ரோட்ல இப்போ கண்டு கதைக்கிறார்கள், வெளிநாடுகள்ல இருந்து கதைக்கிறார்கள், எடுத்து கோல் எல்லாத்தையும் கேட்க சந்தோஷமா இருக்குது.
ம். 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 ம்.
அப்ப நீங்க இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப நாங்க என்ன பண்ண போறோம்னா இந்த வீடியோல இப்ப வேற ஒரு விஷயமும் மெயினா சொல்ல போறோம்.
ம்.
அதை விட இப்ப அனுபவத்தை பகிர்வோம். இப்ப என்ன நடந்ததுன்னு.
ம்.
இப்ப இவ்வளவு காலமும் நீங்க எத்தனை வரையும் இப்ப இந்த இதை துவங்கி 20 வருஷம் இதுல எக்ஸ்பீரியன்ஸ் அந்த விஷயத்தை விட ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
நாங்கள் 20 வருஷம். ம். ம்.
ஓடிக்கொண்டிருக்க இப்ப நாங்க இந்த வீடியோ போட்ட அப்புறம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி வித்தியாசங்கள் இருந்தது?
வீடியோ போட்டு நாங்கள் ஒரு என்னன்னு சொல்ற, இது என்னன்னு சொல்றேன்னு சொன்னா, ஒரு எங்கட திறமை யாருக்கும் தெரியாது. நாங்கள் ஓகே ஓடிக்கொண்டிருக்கு. இப்ப எங்கட திறமையை வெளியில காட்டக்கூடிய மாதிரி இருக்கு உங்களோட வீடியோக்கள்.
இந்த இப்ப என்னன்னா, இப்ப உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இப்ப எப்படி இருந்தது? நீங்க முதல் இருந்ததுக்கும் இப்ப நீங்க உங்களை தேடி வர ஆட்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு?
ம்.
அதை விட இப்ப ரோட்ல நான் காண்ற எல்லாருமே சொல்ற விஷயம் இதே, நீ முதல் போடாம விட்ட, நீ இப்ப ஏன் இவ்வளவு காலத்துக்கு பிறகு இந்த விஷயத்தை போட்டு காட்டி, நீ முதலே போட்டுக்கலாம் தானே என்றெல்லாம் சொல்லி நான் சில சில விஷயங்கள் இப்ப எனக்கு கேட்க சந்தோஷமா இருக்கு.
ம். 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 ம்.
அப்ப ஒரு விஷயத்த நான் சொல்லி அங்க போய் ஒரு அந்த விஷயத்துல குணமாயினம் பண்ண எங்களுக்கு அது சந்தோஷமா இருக்கும் என்ன.
ம். ம். ம்.
இப்ப அப்படி இப்ப உங்களுக்கு இருக்கும். நீங்க நிறைய நாளா இப்படி ஒரு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த பிஸி நீங்க பாத்துனீங்களோ?
இந்த விஷயம் நான் வாழ்க்கையில பார்க்கல.
எவ்வளவு கஸ்டமர் இப்ப நார்மலா வந்துருப்பீங்க?
இப்ப அவரேஜா இப்ப ஒரு மாசத்திலேயே எங்களுக்கு more than 500 people, 100% 500 people file open பண்ணியிருக்கோம்.
100 500 people, 500 பேர் வந்து ஃபைல் ஓப்பன் பண்ணீங்க.
500.
அப்ப அதுதான் காரணம், இவர் போன் எடுக்காத காரணம். இப்ப கேட்கிற எல்லாருமே என்ன கேட்கணும், அடி உங்களால நான் கவலை இல்லை, போன் அடி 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 என்ன அடிச்சு கொண்டே இருக்கணும்.
<laughs>
அடிச்சு என்ன கதைக்கணும், எங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுக்க முடியுமா, ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமா, அப்படிதான் அடிச்சு கதைச்சு கேட்டு கொண்டிருக்கணும். அவ்வளவுக்கு நீங்க ஏன் ஹோல் ஆன்சர் பண்றீங்க இல்லையா?
கோல் ஆன்சர் பண்றேன்னா முன்னுக்கு கோல் ஆன்சர் பண்ண அவ்வளோ டைம் இல்லை. உண்மையிலே டைம் இல்லைன்னு இல்லை, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிக்கொண்டு தான் இருக்கிறோம். என்ன.
அதை விட இன்னொன்று, இப்போ நான் அவர்கிட்ட கொப்பி ஒன்று பார்த்தேன்னா அதில் கொப்பியில் 36 அப்பாயின்மெண்ட் இன்றைக்கு மட்டும் இருக்கு.
ம். ம். இந்த
36 அப்பாயின்மெண்ட் இன்றைக்கு மட்டும் இருக்குது. இதுக்கு முதல் எத்தனை அப்பாயின்மெண்ட் இருந்தது உங்களுக்கு? நான் வரைக்கும்
நாம் நீங்க வர முந்தி எனக்கு ஒரு ஆக முடிஞ்சாலும் 10 தான், 10.
10 அப்பாயின்மெண்ட் தான் இருந்திருக்குது. இப்போ 36 அப்பாயின்மெண்ட் மாறிட்டு ஒரு நாளில். ஸோ அதனால தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. ஆனால் இப்படி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுகள் தேவையெல்லாம் இருந்தால், இந்த விஷயங்கள் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணுங்க. கொஞ்சம் லேட் ஆகினாலும் புக் பண்ணுங்க. இப்போ லண்டன்லேருந்தெல்லாம் வேறு வாரண்ட் எல்லாம் அடிச்சு நான் சொன்னேன்.
லண்டன், சுவிட்சர்லாந்துலாம் மாதிரி.
ஓ, எனக்கு சொன்னேன் வரப்போ நம்ம இங்கே வந்து தாங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வர்றோம்னு சொல்லி சக்ஸஸாக போய் கொண்டிருக்கு. நல்ல விஷயம், சந்தோஷம் பண்ண. இப்போ என்னென்னா ஆக்கள் கேட்கணும், இப்போ நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் விளக்கம் சொல்ல சொல்லியா, ஓகே, ஒரு விளக்கம் நீங்கள் சொல்லத்தானே வேணும்.
ம். ம்.
இப்போ என்னென்ன நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க, என்னென்ன சேவை செய்து கொண்டிருக்கிறீங்க, என்னென்ன செய்ய போறீங்க, எத்தனை பேர் இப்போ வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் தந்திருப்பீங்க? இப்போ உங்களுக்கு இப்போ செய்ததில் இப்போ வந்து இப்போ நாங்கள் நேராக வந்த இப்போ இன்றைக்கு இதில் நிற்கிறாக்களே கன பேர் கதைக்கணும், தங்களுக்கு மாறி இருக்கு, நிறைய வித்தியாசம் தெரியுதுன்னு எல்லாம் சொல்லி நாங்கள் அவைகளோட போய் சில பேர் கமராக்கு சாய் என்ன கதைக்க மாட்டோம், வந்து கதைக்க மாட்டோம்.
ம், ம்.
அதால் அவைகளோட நாங்கள் சில பேரோட கதைச்சிருக்கிறோம். என்னென்ன நாங்கள் கதைச்சு உங்களுக்கு விளக்கம் போடுவோம் அவன் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம். நீங்கள் சொல்லுங்கள், என்னென்ன சர்வீசஸ் செய்கிறீங்க?
இப்போ நாங்கள் மெயினாக நாங்கள் இங்கே செய்கிறது பத்து கட்டுறது.
ம்
பத்து கட்டுறது, நீ பிரச்சனைக்கு பத்து கட்டுறது. மற்றது சகலதுக்கும்
ம்.
சகல நோய்கள், எல்லா நோய்களுக்கும் உரிய வைத்தியம் நாங்கள் இங்கே பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம்.
எல்லா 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 விதமான வருத்தம்.
உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் உரிய வைத்தியம் நாங்கள் இங்கே செஞ்சு தான் இருக்கோம்.
இப்போ இந்த வீடியோ பார்த்து திருப்பி உங்களுக்கு இன்னொரு க்ரௌட் வரப்போ அதை என்னென்னு சமாளிக்க போறீங்க? அதை சமாளிக்கிறதுக்காக நான் ஒரு பிளான் ஒன்று வச்சு கொண்டிருக்கேன்னு கேள்விப்பட்டேன்.
நாங்கள் ஆமாம்.
அந்த பிளானை நாங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவோம். என்ன?
சமாளிக்கிறது என்னன்னு சொன்னால், இப்போ நான் இப்போ பிளான் பண்ணியிருக்கிறேன்னு சொன்னால், இப்போ வேறு வேறு ஊர்களில், இப்போ பிரம்டன், மிசிசாகா, மற்றது லண்டன், கிச்சனர், மற்றது ஒட்டோவா, அங்கேருந்து இங்கே வாரதுக்கு ஆட்களுக்கு பத்து கட்டுறதுக்குரிய சரியான கஷ்டமாக இருக்கு.
ஆ ஆ
அவ 3 3 நாள் வந்து வந்து கட்டுறதுக்கு.
ம்
அப்போ நாங்கள் இந்த பத்து கட்டுறதை நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஒரு ஏரியாவாக ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி கொடுக்குறதுக்குரிய முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம். அந்த கால் ப்ரோக் ஆயிட்டாம் பாஸ்கெட் பால் விளையாடிக்க நீங்க தான் மாத்தி விட்டுனீங்களா?
ம், ம்.
அப்படி மாத்தினீங்களா?
ம், ம். ஓ!
அப்படி அப்படி கணக்கு கொமெண்ட்ஸ் இப்போ 1 2 இல்லை நிறைய இந்த எல்லாம் ஏன் இதை நீங்க முதல் போடையில் என்று சொல்லியிருக்கிறோம். இங்கே தான் 4 6 month I to concern knee pain, call pain 6 மாதமாக இருந்ததுதான் தன்னால் ஒன்று ஒரு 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 ஒன்றுமே செய்யலாமல் இருந்ததான் உங்கள்கிட்ட வந்த உடனே தனக்கு மாறிட்ட மாதிரி போட்டிருக்கார். உங்களை ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ நீங்கள் இப்போ இந்த மருந்துகள் எல்லாம் என்னண்டு இப்போ கொடுக்குறீங்க? இப்போ இந்த மருந்து எல்லாம் என்ன லைக் உடம்புக்கு என்ன செய்யும் எஃபெக்டுகள்?
உடம்பு உடம்பு கொண்டு சைட்டவை முழுக்க கொடுக்குற முழுக்க நேச்சுரல் லுக் லைக் ஃபுட், சாப்பாடு மாதிரி தான் இந்த மருந்து.
ம்.
என்ன, இது ஒரு மருந்து இல்லை, சாப்பாடு.
ஓகே ஓகே. ம். சாப்பாடு. இப்போ வேற கதைக்கவும் இல்லை, நாங்களும் ஆக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆள்கிட்ட ட்ரீட்மெண்ட் செய்யறதுக்காக வேண்டி.
ம்.
கோல் நீங்களும் ஒன்றும் செய்யலை, நிறைய கோல் எடுத்து இப்போ ஒரே நடியாக நிறைய பேர் எடுத்து போட்டு அவர் வடிவாக செய்து விடயமாக விடக்கூடாது.
ம், ம்.
செய்யறதை சரியாக செய்யணும், சரியான வழியில செய்து முடிக்க வேணும்.
ம், ம், ம்.
இப்போ அவசரத்தில் செய்தால் ஒன்றும் சரியாக நடந்து முடியாது. என்ன இப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
ம், ம், ம். இப்போ நான் இப்போ என்னென்னு சொன்னால், எனக்காக வேண்டி ஒரு இந்த ஃப்ரான்ச்சைஸுக்கும் இந்த எங்களோட ஹேபிள் நீ கம்ப்ரஸர் அந்த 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 ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் நான் ஒரு பிஸ்னஸ் என்ன என்ன ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸ் மேனேஜர் நான் இப்போ
ம். ட்ரீட்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண.
இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். அவர் உங்களுக்கு அதை பற்றிய சரியான விளக்கம், அவருடைய நம்பர் எல்லாமே அதை பற்றிய உள்ள நம்பர் எல்லாம் தருவார்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, நாங்கள் சும்மா இருக்கிறோம்.
உங்களோட நேம்?
என் பேர் வந்து சிவா.
சிவா. ஓகே. இவர் தான் இந்த ஃப்ரான்ச்சைஸுக்கான பிஸ்னஸுக்கு மெயினாக நின்று செய்ய போகிற பர்சன். ஸோ சிவா அண்ணன். ஸோ இவர் தான் உங்களுக்கு அந்த விளக்கங்கள் சொல்ல போகிறேன். நிறைய பேர் என்ன கேட்ட நீங்கள் இப்போ ஈவன் கொமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், உங்களுக்கும் விருப்பம் இந்த விஷயங்கள் செய்கிறதுக்கு தனிமையாக தனிப்பட்ட அதெல்லாம் என்னென்னு செய்யணும்னு கேட்ட நீங்கள். ஸோ அதுன்ற விளக்கம் தான் இப்போ கேட்க போறோம். இப்போ இவர் தான் அந்த அதுக்கான முழு விஷயமும் கால் பண்ண போகிறோம். உங்களோட நம்பரை சொல்லிட்டு விஷயத்தை துவங்குவோம்.
என் ஃபோன் நம்பர் வந்து 905-903-0909.
என் பேர் வந்து சிவா. தமிழில் சொல்லப்போனால் 905 903 0909.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன பிளான் வச்சுக்கிறீங்க? இப்போ புதுசாக இப்போ வந்து கேட்கணும், உங்களை ஒரு பர்சன் வந்து கேட்கணும்னா அவங்களுக்கு என்ன பிளான் வச்சுக்கிறீங்க? எப்படி நீங்கள் இதை எல்லா இடமும் கொண்டு வர போகிறீங்க? ஸோ அதுன்ற விளக்கங்களை சொன்னீங்கன்னா கேட்குறாக்களுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கு.
ஷூர்ண்ணா. ஸோ உண்மையாக சொல்ல போனால் நான் இந்த சித்தா மெடிசின் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மூலமாக கொண்டு வரதுக்கு நான் வெரி எக்ஸைட்டட். இது வந்து நான் மாத்திரமில்லை, கன பேர் வந்து ஆவலோட பார்த்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லொக்கேஷன் வந்து இப்போ பயங்கர பிஸி ஆயிட்டுது. அப்போ எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கே டைம் இல்லாமல் இருக்குது கொடுக்குறதுக்கு. அது மாத்திரமில்லை, இப்போ வேறு நாடு வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து கொண்டிருக்கணும். ஆனால் அங்கேருந்து வாரத்துக்கு அவைகளுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். அப்போ அதால் தான் நாங்கள் யோசிச்சு நாங்கள் என்ன சொன்னால் இதை வந்து ஒரு வேறு வேறு லொக்கேஷன் நம்ம ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இது வந்து ஒரு புதுசாக ஸ்டார்ட் அப்பாக திறக்கிறாக்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு லோ பட்ஜெட்டில் செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ், ரைட்? அது மாத்திரம் இல்லை, இது வந்து ஒரு சிம்பிளாக ஒரு கோர்ஸ் ஒன்று எடுத்து போட்டு அதோட நாங்கள் ரீஃப்ளெக்ஸாலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, அதை எடுத்து போட்டு அதே மாதிரி இன்ஹவுஸ் ட்ரைனிங்கும் கொடுப்போம் அவள் ரெடி பிறகு.
ஓகே. ம்.
ஆனால் உண்மையாக வந்து 2025 மே மாதம் 5ஆம் தேதி திறக்கிறதா எங்களோட பிளான்.
ம். ஓகே.
ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முதல் வாராக்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது.
ம். ஆ.
ஏனென்று சொன்னால் அவையில் வந்துச்சுன்னு சொன்னால் அவையில் வந்து அவைகளுக்கு தான் அந்த ப்ரையாரிட்டி கொடுப்போம்.
ஓகே.
பேசிக்கலி என்னென்னு சொன்னால் இப்போ மார்க்கத்தில் ஒரு கடை திறக்க போயிடணும்னு சொன்னால் அப்போ அவைகளுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்போம்.
ம்.
ஆனால் அதே மாதிரி இப்போ என்ன ஒரு லொக்கேஷன் மார்க்கத்தில் திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் அதே ஆட்களுக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவையில் வேண்டாம்னு சொன்னால் தான் வேறு ஆட்களுக்கு போவோம்.
ம்.
அப்போ அது
ஃபஸ்ட்டாக வாரவைக்கு தான் இதில் அந்த உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஈஸியாக கிடைச்சிடும். இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க இது ஒரு கோர்ஸ் ஒன்று செய்யணும்னு சொல்லி, இப்போ அதுவும் ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ எனக்கே கேள்வியாக இருக்காது. இப்போ இப்படி ஒரு விஷயம் செய்கிறேன்னா என்னென்ன தேவை அவைகளுக்கு? இப்போ அவைகள் ஏதான் குவாலிஃபிகேஷன் தேவையோ அவைக்கு அப்படி தான் இருக்கு.
ஸோ அப்படி குவாலிஃபிகேஷன் சொல்லி அவர் வந்து அந்த ரீஃப்ளெக்ஸாலஜி கோர்ஸ் ஒன்று எடுத்துச்சுன்னு சொன்னால் ஓகே, அது வந்து ஒரு 4 டே ட்ரைனிங் கோர்ஸ் தான்.
ஓகே. ஓகே. ஓ.
அந்த 4 டே ட்ரைனிங் கோர்சஸ் வந்து பேசிக்கலி இந்த ரீஃப்ளெக்ஸாலஜின்ற அந்த அர்த்தம் வந்து இந்த கால் பாதம் மற்ற கை மற்ற காது அதுகளில் வந்து இந்த ப்ரெஷர் பாயிண்ட்டை யூஸ் பண்ணி ஹீல் பண்ணுற விஷயம் தான் இந்த ரீஃப்ளெக்ஸாலஜின்ற கோர்ஸ்.
ம். ம்.
ஆனால் இப்போ கூடுதலாக எங்களோட மெயின் ஃபோக்கஸ் வந்தோன்னா இந்த பிஸ்னஸுக்கு வந்து இங்கே வந்து ஸ்பெஷலைஸ் பண்ண வந்து நீக்கு தான், நீ அண்ட் காலோட சம்மந்தப்பட்டது.
ம். ஓகே.
கூடுதலான ஆட்கள், எஸ்பெஷலி வயது போன ஆட்களுக்கு இந்த இன்ஃப்ளமேஷன் எல்லாமே இருக்கும். அப்போ இன்ஃப்ளமேஷனால வந்து அவை வந்து நடக்க இல்லாமல் இருப்பினும்.
ஓ.
அப்போ இப்போ இந்த நாங்கள் இந்த ஹெர்பல் நீ காம்ப்ரஸ்ன்றது தான் எங்களோட மெயின் ஃபோக்கஸ்.
ம்.
ஸோ ஹெர்பல் நீ காம்ப்ரஸ் வந்து எங்களோட சித்தா மெடிசின் வந்து ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை யூஸ் பண்ணி அவையில் வந்து அவையில ட்ரீட் பண்ணுறது, ஒரு ரேப் பண்ணி ஒரு ஒரு பத்து கட்டுற மாதிரி செய்கிறது.
ஓ. பத்து.
அப்போ அதை செய்து போட்டு பேந்து பேசிக்கலி அது ஒரு 12 ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதே டைமில் நாங்கள் ஆயில் மசாஜ் வந்து கொடுத்து அதையும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் செய்கிறது.
எல்லாமே சரி.
ஆனால் இது வந்து அது மாத்திரமில்லை, நீங்கள் வந்து அந்த இன்ஃப்ளமேஷன் குறைஞ்ச உடனே உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ம் ம்
ஆனால் இதை மேற்கொண்டு நீங்கள் வந்து பாதுகாக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் செய்யணும். பேசிக்கலி இந்த காலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ் எல்லாம் செய்யணும். செய்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த பிரச்சனை வந்து மேற்கொண்டு வராமல் இருக்கிறதுக்காண்டி செய்கிற விஷயம் தான் அந்த எக்ஸசைஸ்.
இந்த அதுதான் இப்போ என்னண்டா இவர், நான் முதலே சொல்லியிருப்பேன் அந்த விஷயம். நீங்க இதில் உங்களுக்கு மாற்றி ஃபுல்லாக மாற்ற மாட்டோம், மாற்றின மாறும் மாறும். அது என்ன செய்யணும்னா இப்போ இதை நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணணும். உங்களில் தான் இருக்குது. இதை நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ஹெல்த்தியாக வாழ விடுறதுக்கான விஷயம் என்ன. இப்போ நாங்கள் இப்போ மெயினாக என்ன விஷயம்னா, இப்போ வர்றவ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண வேணும், என்ன செய்ய வேணும், என்னென்ன எல்லாம் செய்யணும்ன்றது அதுன்ற தனிப்பட்ட விளக்கம். இவற்றை நம்பருக்கு அடிச்சிங்கன்னா அவர் அதன் விளக்கம் உங்களுக்கு தனிப்பட்ட ஃப்ரான்ச்சைஸ். இப்போ நீங்கள் அவைக்கு தேவையான முழு சாமானும் நார்மலாக கொடுக்குறது தான் ஃப்ரான்ச்சைஸ். என்ன நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஃபுல்லாக நீங்கள் கொடுப்பீங்க, அவை அதை நடத்துறது தான் அது அந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸுன்ற நார்மலாக அதான் நடக்குது எல்லா இடம்.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் என்னென்ன சாமான லெவலில் கொடுப்பீங்க?
ஸோ இந்த ஹெர்பல் நீ காம்ப்ரஸுக்கான தேவையான சாமான்களை நாங்கள் கொடுப்போம்.
ம்
அவையில் வந்து அதை வந்து ஒரு ஸ்டாக்காக எடுக்கணும். எங்கள்கிட்ட சிட்டா மெடிசன்லேருந்து எடுத்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு தான் அந்த ஒரு $30,000-40,000 ஆன சாமான் தேவை.
ம்
ஸோ அதை நீங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சு போட்டு பேசிக்கலி இந்த அதை வந்து ஆட்களுக்கு அப்ளை பண்ணி அவன் இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது தான் உங்களோட main focus, right?
okay,
Mainly inflammation வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்.
நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ என்னன்னா லைவாகவே பார்க்குறோம் தானே. இப்போ ஒரு இடத்துக்கு 10 பேர் வந்த இடத்துல ஒரு நாளைக்கு 36 பேர் அப்பாயின்மெண்ட் இருக்கண்டிக்க. ஸோ அவ்வளோ பேரும் இப்போ இவ்வளோ நாளைக்கு பிறகும் பெற மாட்டேன். தொடர்ந்து என்ன தொடர்ந்து வரையும் என்ன பண்ணிக்க நிறைய நம்பிக்கை தன்மையாக நடந்து கொண்டிருக்கிறாலே அது இது நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரிஞ்சதுதான் காரணம்.
ம்.
அதனால தான் நாங்கள் அந்த எல்லாரையும் வெயிட் பண்ண விடாம நான் இப்போ எனக்கு எந்த வீடியோக்கு கீழே கொமெண்ட்ஸில் பாருங்க இத்தனை பேர் கூடினும் கோல் ஆன்சர் பண்ண இல்லைன்னு சொல்லி. ஸோ அந்த கோல் ஆன்சர் பண்ணாத காரணம் கூடிட்டுது, அளவுக்கு மீறி வந்துட்டு அதை நாங்கள் சரிப்படுத்த வேணும்.
அதான்.
வேண்டாம் அவருக்கும் அது ஒரு தேவை என்ன, அவரும் அதை செய்ய வேணுமென்றதுக்காக வேண்டி தான் இந்த விஷயத்தை அவர் யோசிச்சு பிளான் பண்ணி இப்போ செய்ய போயினோம்.
ம்.
ஸோ அது நீங்களும் வந்து இதை அந்த ஃப்ரான்ச்சைஸை எடுத்து நீங்களும் செய்யலாம். எல்லா லொக்கேஷன்லேயும் திறக்கிற பிளான் இருக்கு. இப்போ எங்கெங்க மெயினாக திறக்க போறீங்க இப்போ?
கூடுதலாக வந்துன்னா நாங்கள் Markham, Scarborough, Ajax, Pickering, even Belleville, மற்றது வந்து மிசிசாகா, பிராம்டன், இதுவெல்லாம் ஒரு கோர் லொக்கேஷன்.
ம் ம் ம்
ஆனால் அதோட நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறதில்ல.
ஆ
இது வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போவோம். ஆனால் ஏற்கனவே கனவேர் வந்து எங்களை இந்த பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்டாக எங்களுக்கு ஃபோன் அடிச்சிருக்கணும்.
ஆ ஆ
அதை நாங்கள் செய்கிறதுக்கான இது வந்து நாங்கள் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆ
ஸோ பேசிக்கலி இப்போ நீங்கள் உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு ஃபோன் அடிச்சிங்கன்னு சொன்னால் நான் மேற்கொண்டு இந்த விவரங்களை தருவேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கொஷின் இருந்ததுன்னா அடித்து கேட்கலாம்.
பேந்து வந்து அந்த ரீஃப்ளெக்ஸாலஜின்ற கோர்ஸ் வந்து பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தொடங்குது. அது ஒரு 4 நாள் கோர்ஸ் தான். Only weekend, Saturday and Sunday. அது முடிச்ச அப்புறம் வந்து நீங்கள் வந்து இதை வந்து மேற்கொண்டு தொடங்கலாம், முடிக்கலாம்.
முடிக்கலாம். அதுக்கான முழு விளக்கங்களும் இவரே தருவார். அவரோட நம்பரை நாங்கள் கீழே போட்டு வரோம், டிஸ்பிளேலையும் காட்டுறோம். ஸோ முழு என்ன விளக்கம் என்றாலும் A to Z கேட்டு வட்டிவ என்ன நடக்க போகுதுன்றதை நீங்கள் விளக்கம் கேட்டுட்டு செய்யுங்க. ஏண்டா அதுதான் உங்களுக்கும் ஒர்க் பண்ணும். இது ஒர்க் பண்ணும் 100%. ஏண்டா இது அவ்வளோத்துக்கு பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் போன முதல் வீடியோவில் நாங்கள் அதை பற்றி காட்டியிருக்கிறோம்.
Yeah.
அந்த வீடியோவை நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த வீடியோவில் விளக்கங்கள் தெரியும் என்ன செய்கிறாருன்றது. இப்போ வந்த கஸ்டமராக்களோடையும் சில பேரோட கதைச்சிருக்கிறோம். மறுபடியும் அது எல்லாருக்கும் இருக்கிற விஷயம்தான், கமராக்கு முன்னால் கதைக்கிறன்றது. ஆனால் சக்ஸஸாக போய் கொண்டிருக்குது. இப்போ அதுக்காக வேண்டி தான் எங்களோட சிவா அண்ணா வந்து நிற்கிறார். ஸோ அவர் எல்லா விளக்கம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. வேறு ஏதாவது சொல்லியிருக்கும்?
தற்போதைக்கு இல்லை. ஆனால் உங்களுக்கு என்ன கொஷின் இருந்தாலும் எனக்கு அடிச்சு கேட்கலாம். இது வந்து ஃப்ரான்ச்சைஸுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனுக்கு மட்டும் நீங்கள் எங்களுக்கு அடிக்கலாம். இப்போ கரண்ட்லி இந்த சித்தா மெடிசனுக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வைக்கணும்னு சொன்னால் சித்தா மெடிசன்
நம்பர் நாங்கள் முன்னால் போட்டிருக்கிறோம். ஸோ அதுக்கு அடிங்க. இதுக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் அடிக்க வேண்டிய எல்லாரும் ஃப்ரான்ச்சைஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ண வேணும், உங்களுக்கு விருப்பம் இருக்குது, அதை பற்றி அறிய வேணும் என்று தெரிஞ்சால், அறிய வேணும் என்று உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் எல்லா எக்ஸ்பிளைனும் பண்ணுவார். நன்றி அண்ணா. ஸோ வணக்கம் பிரதர். ஸோ உங்களுக்கு என்ன வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் செய்திருக்கிறீங்க, என்ன வித்தியாசம் இருக்குது, என்ன நடந்தது?
Okay, so what happened was I had a basketball tournament in America, and while I was playing my game, two people fell on my leg and then it twisted.
ம். A
So when it twisted, it really hurts and like I had to go to emergency. They tried treating me, it didn't really help. So I came back to Canada and then I went to the herbal treatment and they fixed it.
இப்போ எவ்வளோ காலமாக இது செய்து கொண்டிருக்கிறீங்க இப்போ?
I had nine treatment now, nine treatments.
9 9 தரம். Okay, 9 தரம் செய்திருக்கிறாரா?
Yeah.
இப்போ எப்படி ஃபீல் ஆகுது? இப்போ லைக் ஈஸியாக இருக்கா?
Right now, it's getting more tight and it's being better now. I could start playing now.
Okay, இப்போ பார்த்தீங்கன்னா 9 நாளில் அவர் ப்ளே பண்ணக்கூடியதாக இருக்குதா. முதல் சரியான சரியான பெயினாக இருந்தது, என்ன ஒன்றுமே செய்யலாமல் இருந்தது, ரைட்?
Yeah. Yeah, I couldn't do anything.
So எனக்கு ஒரு கொமெண்ட் வந்து சொன்னான், நான் அந்த பாஸ்கெட் பால் பிளேயர் போனால் நான் மேபி நினைக்கிறேன் நீங்கள் தான்.
Yeah, it was
உண்மையிலே ஃபுல்லாக இதாகிட்டு இப்போ நடந்து ஆள் நார்மலாக தான் ஒர்க் பண்ணி கொண்டு திரிகிற.
yeah.
So சந்தோஷம் உங்களுக்கு மாறினது நல்ல என்ன.
Yeah.
உங்களுக்கு என்ன நடந்தது அமெரிக்காவில் சம்திங் ஏதோ சொன்னீங்க, ட்ரீட்மெண்ட் போய் இதாயிருது.
I went to emergency doctor, like the basketball treatment doctor at the stadium, and they put some wrapping on it, and then once I took it off, it hurts again, and it didn't help me. But when I went to herbal treatment, it's actually helping me.
அப்படி நிறைய பேருக்கு ஹெல்ப் ஆகிருக்குது. இவனுக்கும் அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. நன்றி பிரதர், thank you.
Mm.
ஸோ இப்படித்தான், இப்படி ஒன்றில்லை பல விஷயம், நிறைய விஷயம். ஸோ இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் மீட் பண்ண இயலாது. ஸோ எங்களுக்கு எங்கட கண்ணுக்கு பட்ட ஆக்களோட மீட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுதான் அந்த உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண நான் இப்போ ஆக்களோட கேட்க உங்களுக்கு பார்க்குற நீங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர மாட்டேருக்கா வேண்டி இந்த விஷயத்தை நாங்கள் அதில் அதோட காய்ச்சிக்கு நான் அப்ப என்ன மாதிரி என்ன சந்தோஷமா இருக்கிறீங்களோ, என்ன மாதிரி உங்களோட லைஃப் போகுது, உங்களோட லைஃப்பை பற்றி சொல்லுங்க, கேட்கட்டும் பார்க்குறாங்க.
நான் மனசார சொல்றேன்.
ஆ
சரியோ, நான் இந்த வாழ்க்கையே ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்துட்டது.
ஆ
இந்த உள்ளுக்குள்ளதெல்லாம் வெளியில வந்துட்டு இப்ப.
உண்மைதான். இப்ப இந்த திறமைகள் சில இடங்கள்ல அடைஞ்சு போய் கிடக்கும்.
சரியோ, இதே மாதிரி நாங்கள் தம்பி இந்த வைத்தியத்துறையில இவ்வளவோ பெரிய சாதனை படைக்கிறதுக்கு உள்ளுக்கு ஏங்கி கொண்டிருக்காங்க. எல்லாரையும் வெளி கொண்டு வருவோம் இனிமேல்.
உண்மைதான். இப்படியான விஷயம் செய்யறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அண்ட் இப்ப என்னன்னா, நீங்க அந்த இப்ப நீங்க சந்தோஷப்படுறதை விட உங்கள்ட்ட வந்து மாறிட்டு கனகாலமா ஏழாம இருக்கிறார்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அண்டு ஐயப்பன் கோயில் ஒரு அம்மா வந்து அம்மாவை என்னையும் பிடிச்சி விட மாட்டேன்னு விட்டான். வந்து சொல்லி கொண்டு தான், நானுக்கு நீ ஏன் இது முதலே போடல, இவ்வளவு காலமா எங்க போனி அண்டெல்லாம் கேட்டு அவ விடுறாவில்லை, தனக்கு எல்லாம் மாறிட்டு இப்ப இவ்வளவு வித்தியாசம் இருக்குண்டெல்லாம். அந்த கதை ரோட்ல கண்டு கதைக்கிறார்களே, அவ்வளோத்துக்கு உங்களை இது நடந்து கொண்டிருக்கு.
எனக்கு இதுவரை காலமா எங்கள்கிட்ட வந்தவ ஒருத்தர் கூட எங்களை குறை சொன்னது இல்லை. குறை சொன்னதே இல்லை.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கோமன் கடைசி வரைக்கும் இல்லை, நேரம் இல்லை.
இல்லையா?
அப்படி இல்லை என்றால் அது சாத்தியம் இல்லை. அப்படி எதிரிகளை விடுங்கப்பா.
எதிரி கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, அதை நாங்க எதிர்க்க கூடாது.
அவங்க இப்ப அந்த எதிரியும் அவ தங்கட வாழ போகினேன்.
இப்ப என்ன ட்ரீட்மெண்ட் நீங்க செய்ய போறீங்க? ஒரு ட்ரீட்மெண்ட் லிஸ்ட் ஒன்று சொல்லுங்க. இப்ப மெயினா நாங்க 10 அதுக்கு மேனேஜரோட எல்லாம் கதைச்சு போட்டோம் விளக்கம், அது ரெண்டு விளக்கம் வேற.
ஓகே ஓகே. இப்ப வேற என்னன்னு சொன்னா மெயினா கிட்னி ஸ்டோன், கோல் பிளாடர்ல கல், மற்றது என்ன ஃபேட்டி லிவர், மற்றது இப்போ ஒற்றை தலைவலி, மற்றது சொரியாசிஸ், வரிகோஸ் வெயின், மற்றது வரிகோஸ் வெயின்
ம் ம் இப்ப உங்களோட இப்ப வரிவினம் தானே இப்ப நார்மலா எது கூட ஆக்கள் வரினம்? இந்த முழங்கால் இதை போட்டா வேற வேற விஷயத்துக்கு எந்த விஷயத்துக்கு அவன் கூட வரினா?
கூட இப்போ தற்சமயத்துக்கு வர்றது வரிகோஸ் வெயினுக்கு வெளியில.
வரிகோஸ் பெயினுக்கு
வரிகோஸ் வெயின் என்னட்ட மருந்து எடுத்து ஒரு ஒன் டைம் சொட்டு தான் எடுத்தா அவருக்கு கண்டபடி அந்த இது இந்த அடையாளமே இருக்காது.
அடையாளமே இல்லாம போகும். அது உங்களுக்கு ப்ரூவா பழைய வீடியோல காட்டினாங்க. என்ன
அடையாளம் கண்டபடி இல்லாம போகும்.
என்ன சொல்றேன்னா, இப்ப கணக்க அதுல திங்க் பண்ணுவேன் நம்ம அந்த ஆக்கள். இப்ப நான் பார்த்தேன், நான் இப்ப யூடியூப்ல அங்க தூர நடக்கிற ஆக்கள் திங்க் பண்ணுவேன், தங்களால ஒண்ணும் செய்யலாம், அப்ப இலங்கைக்கு பொதி அனுப்ப முடியும் எல்லாம் கேட்கிறோம்.
இலங்கைக்கு அனுப்புறது வேறு வேறு ஊர்களுக்கு.
அதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவ்வளோத்துக்கு இதாயிட்டுது.
அதானே இப்போ அடுத்த கட்டம் நாங்கள் செய்கிறோம்.
ஓகேங்க. ஸோ இந்த வீடியோ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஷேர் பண்ண முடிக்க போறோம். நாங்க நினைச்ச மாதிரி மோகன் அண்ணைய சந்திச்சு கதை இல்லாம இருக்கு. என்ன ரீசன்டா அவர் சரியான பிஸி. பார எல்லாருமே அவரை தான் எதிர்பார்க்கிறோம். இனி அவர் தான் இந்த மெயின் இது. அதை விட நிறைய பேர் வேலைக்கு மெஸ்டாவா போட்டிருக்கிறார். நாங்கள் வரைக்கும் அவர் தனியே தான் செய்து கொண்டிருந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேருக்கிட்ட வேலை கொண்டிருக்கணும். அவருக்காக வேண்டி நிறைய ஆட்கள் விஷயம் மாறி இருக்குது. வைத்தியம் அந்த சின்ன பொடின்ற கதையெல்லாம் கேட்க சந்தோஷமாக இருக்கிறேன். அவன் சொன்னான், எனக்கு அங்கேயே ஒன்றும் பண்ண இல்லாமல் இருந்து இங்கே வந்த உடனே தனக்கு அதுகள் மாறிட்டு. ஓகே, நீங்கள் மறக்காமல் என்ன செய்யணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த விஷயத்தை கன பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மாறுறாக்களுக்கு நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும். வேற ஒன்றும் இதில் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நான் நினைச்சு வந்தது அவரோட கதைக்கலாம் கணக்கேண்டு. ஆனால் அவரோட கதைக்கிற அளவுக்கு எங்களுக்கு சான்ஸ் இல்லை. கால் பண்ணாதாக்கள் எடுக்காததுக்கு கோவிக்காதீங்க, திருப்பி ட்ரை பண்ணுங்க. நம்பர் நான் கீழே போட்டு விட்றேன், மெசேஜ் பண்ணுங்க, அதை கால் பண்ணி வேணும்னு சொல்லியிருக்கிறோம். திருப்பி 500க்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து இப்போ அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கணும். இன்றைக்கு மட்டும் 36 அப்பாயின்மெண்ட் இருக்கிறது. ஸோ யோசிச்சு கூடி பார்க்க இல்லாமல் இருக்குது. 36 பேருக்கு இன்றைக்கு ஒரு நாளில் அப்பாயின்மெண்ட் கொடுத்து வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டு போயினோம். வயசான ஆட்கள் நிறைய பேர் காலில் இல்லாமல் நடக்க இல்லாமல் வந்த எல்லாருமே இப்போ நடந்து போயினோம். இப்போ ஓடி கண்ணால் ஒரு வயசான அம்மாவால் கண்டா நான் வாவுன்னு சொன்னால் எனக்கு ஒரு 6 நாளுக்கிட்ட செய்து மாற்றம் இருக்குண்டு. இப்படித்தான் சில விஷயங்கள் சரியாக இருக்கும், சில விஷயங்கள் பிழையாக இருக்கும். நான் நிறைய கடைகள் இப்படி வீடியோ போடுறேன், நான் வேறு வேறு கடைகளும் சில விஷயங்கள் என்னால் ஒன்றும் செய்யலாம். அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை, உங்களோட விளக்கங்கள், உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்ங்க. அடுத்த.